பொதுமக்களின் அஞ்சலிக்காக தூய பேதுரு பெருங்கோவிலில் திருத்தந்தையின் உடல். மனிதராய் இம்மண்ணில் பிறந்த எல்லாருக்கும் பிறப்பும் இறப்பும் ஒரே ஒரு முறைதான் வருகின்றது. பிறப்பு இறப்பு என்னும் இரண்டிற்கும் மத்தியில் வாழ்க்கை பனிபோல் விரைவாய் கரைந்து விடுகிறது. இதில் வாழும்போதே மகத்தான பண்புகளுடன் வாழ்ந்து மாமனிதர்களாய் திகழ்பவர் சிலர். நாம் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி அமைந்தது? பிறர் போற்ற வாழ்ந்தோமா அல்லது பிறர் தூற்ற வாழ்ந்தோமா என்று சிந்தித்துப் பார்க்கும் முன் காலம் நம்மை கொண்டு போய் விடுகின்றது. மனிதராய் பிறந்து மண்ணில் வாழும் பல மனிதர்களின் இதயத்தில் வாழ்ந்து இன்று விண்ணகத் தந்தையின் வீட்டில் அமர்ந்திருப்பவர் நமது திருத்தந்தை பிரான்சிஸ். மாண்புடன் வாழ்ந்து இவ்வுலகில் கடைநிலையில் இருக்கும் மனிதர் உள்பட ஒவ்வொரு மனிதரும் மாண்போடு வாழப்பட வேண்டும் என்று தனது வாழ்நாள் முழுவதும் வலியுறுத்தியவர். ஹோர்கே மாரியோ பெர்கோலியோ எனும் இயற்பெயர் கொண்ட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 1936ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் நாள் அர்ஜென்டினாவில் பிறந்தவர். ஏப்ரல் 23 புதனன்று திரு அவையானது புனித ஜார்ஜ் திருவிழாவினை சிறப்பிக்கும் வேளையில் புனித ஜார்ஜின் பெயரை தனது இயற்பெயராக கொண்ட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது பெயர் கொண்ட விழாவினை இவ்வாண்டு விண்ணகத்தில் சிறப்பிக்கின்றார். பெயர் கொண்ட விழாவன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடலானது திருத்தூதர் தூய பேதுரு பெருங்கோவிலுக்குள் கொண்டுவரப்பட்டு பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. ஏப்ரல் 23 புதன்கிழமை காலை வத்திக்கான் சாந்தா மார்த்தா இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடலானது சிறப்பு ஜெப வழிபாட்டுடன் வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலிற்குள் பவனியாக எடுத்து வரப்பட்டது.
Qui credit in me, etiam si mortuus fuerit, vivet. Et omnis qui vivit et credit in me, non moriretur in aeternum.
In nomine Patris et Filii et Spiritus Sancti. Amen. Spes Christi, qui a mortuis surrexit, sit cum omnibus vobis.
Rome உள்ளூர் நேரம் காலை 9 மணியளவில் சாந்தா மார்த்தா இல்லத்தின் ஆலயத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட திருத்தந்தையின் உடலானது சாந்தா மார்த்தா வளாகம் வழியாக பவனியாக கொண்டுவரப்பட்டு தூய பேதுரு பெருங்கோவிலின் முன்புற நுழைவாயில் வழியாக ஆலயத்திற்குள் எடுத்துச் செல்லப்பட்டது. கர்தினால் கெவின் ஜோசப் ஃபரேல் அவர்கள் தலைமையில் இந்த வழிபாட்டு முறையானது லத்தீன் மொழியில் நடைபெற்றது. சாந்தா மார்த்தா ஆலயத்திலிருந்து பவனி ஆரம்பமாகும் முன் திருத்தந்தையின் ஆன்மா இறைவனில் நிறையமைதி பெற சிறிய ஜெபம் ஒன்றினை எடுத்துரைத்தார் கர்தினால் ஃபரெல். சாந்தா மார்த்தா இல்லத்திலிருந்து வெளியேறும் முன் கடவுளின் ஊழியரான திருத்தந்தை பிரான்சிஸ் வழியாக கடவுள் கிறிஸ்தவ மக்களுக்கு வழங்கிய எண்ணற்ற கொடைகளுக்காக அவருக்கு நாம் நன்றி கூறுவோம். மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு விண்ணக தந்தை தனது வான்வீட்டில் ஓரிடத்தை வழங்க இறைவனது இரக்கத்தையும் தயவையும் நாடுவோம். அவரது பிரிவால் வருந்தும் திரு அவை குடும்பம், ரோம் தல திரு அவை, இறை மக்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆறுதல் கிடைக்கப்பெற ஜெபிப்போம் என்று கர்தினால் ஃபரேல் அவர்கள் ஜெபித்தார். அதன் பின் கர்தினால் அவர்கள் திருத்தந்தையின் உடலினை புனித நீர் மற்றும் தூபம் கொண்டு ஆசிர்வதித்ததும் பவனியானது ஆரம்பமானது. மெழுகுதிரிகள் ஏந்திய பீடப் பணியாளர்கள் மற்றும் அருள் பணியாளர்களுடன் ஆரம்பமான இப்பவனியில் ஆயர்கள் மற்றும் கர்தினால்களை தொடர்ந்து திருத்தந்தையின் உடல் தாங்கிய பெட்டியை உதவியாளர்கள் சுமந்து வந்தனர். அவர்களைச் சுற்றி சுவிஸ் காவலர்களும் மெழுகுதிரி ஏந்திய வத்திக்கான் பணியாளர்களும் திருத்தந்தையின் உடலை தாங்கியிருந்த பெட்டியைச் சுற்றி உடன் நடந்து வந்து மரியாதை செலுத்தினர். பவனியின் போது ஆண்டவரே என்னாயர் என்ற திருப்பாடல் எண் 23, ஆண்டவரே உண்மையான கடவுள் என்பதை வலியுறுத்தும் திருப்பாடல்கள் 115 மற்றும் 116, பாவ மன்னிப்புக்காக மன்றாடும் திருப்பாடல் எண் 50, நம்மை பாதுகாக்கும் ஆண்டவர் உதவிக்காக இரக்கத்திற்காக மன்றாடும் திருப்பாடல் எண்கள் 120, 122, 131 போன்றவை பாடலாக லத்தீன் மொழியில் பாடப்பட்டன. சாந்தா மார்த்தா இல்லத்திலிருந்து புறப்பட்ட பவனியானது வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலின் வளாகத்தை வந்தடைந்ததும் வளாகத்தில் கூடியிருந்த ஏறக்குறைய 20,000 மக்கள் இடைவிடாது கரவொலி எழுப்பி திருத்தந்தையின் உடலை வரவேற்றனர்.
Sacrificabo hostiam laudis, et nomen Domini invocabo.
April 20 உயிர்ப்பு ஞாயிறன்று இறுதியாக தனது மந்தையைச் சார்ந்த மக்களை சந்தித்து உயிர்ப்பு வாழ்த்துக்களை எடுத்துரைத்த மேய்ப்பர் இன்று உயிரற்ற உடலாக வத்திக்கான் வளாகத்தை வந்தடைந்ததும் மக்கள் துயரத்தால் வருந்தினர். திருத்தந்தையின் உடலிற்கு அஞ்சலி செலுத்தும் வண்ணம் நீடிய கரவொலி எழுப்பினர். வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலிற்குள் திருத்தந்தையின் உடல் கொண்டுவரப்பட்டு பீடத்திற்கு முன் வைக்கப்பட்டது.
Salus populi Romani, ora pro eo.
புனிதர்கள் மன்றாட்டு மாலையானது லத்தீன் மொழியில் பாடப்பட்டு புனிதர்கள் அனைவரின் துணை நாடப்பட்டு ஜெபிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடலை புனித நீர் கொண்டும் தூபம் கொண்டும் அர்ச்சித்தார் கர்தினால் ஃபரெல். அதன்பின் யோவான் நற்செய்தியிலிருந்து இறை தந்தையுடன் இணைந்திருப்பது பற்றி இயேசு எடுத்துரைத்த இறை வார்த்தைகள் லத்தீன் மொழியில் அருள் பணியாளர் ஒருவரால் வாசிக்கப்பட்டதும் மன்றாட்டுக்கள் எடுத்துரைக்கப்பட்டன. மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ், திரு அவை, அனைத்து நாடுகளில் வாழும் மக்கள், பெருங்கோவிலில் கூடியிருந்த மக்கள் என அனைவருக்காகவும் மன்றாட்டுக்கள் எடுத்துரைக்கப்பட்டன. இறுதியாக விண்ணக தந்தையை நோக்கிய ஜெபத்திற்கு பின் திருத்தந்தையின் ஆன்மா இறைவனில் இளைப்பாறுதல் அடைய ஜெபமானது ஜெபிக்கப்பட்டு இஜெப வழிபாடானது நிறைவிற்கு வந்தது. ஜெப வழிபாட்டிற்கு பின் திருத்தந்தையின் உடலானது பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது.
ஏப்ரல் 23 புதன்கிழமை ரோம் உள்ளூர் நேரம் காலை 11 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரையும், ஏப்ரல் 24 வியாழன் காலை 7 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரையும், ஏப்ரல் 25 வெள்ளி காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரையும் பொதுமக்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 25 வெள்ளிக்கிழமை ரோம் உள்ளூர் நேரம் இரவு 8 மணியளவில், இந்திய இலங்கை நேரம் இரவு 11:30 மணியளவில் கர்தினால் கெவின் ஜோசப் ஃபரெல் அவர்கள் தலைமையில் தனிப்பட்ட அளவில் நடைபெறும் சிறு ஜெப வழிபாட்டுடன் திருத்தந்தையின் உடல் வைக்கப்பட்டிருக்கும் பெட்டியானது மூடப்பட உள்ளது. ஏப்ரல் 26 சனிக்கிழமை காலை 10 மணிக்கு இந்திய இலங்கை நேரம் பிற்பகல் 1:30 மணியளவில் வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இறுதிச் சடங்கு திருப்பலியானது நடைபெற உள்ளது. இத்திருப்பலிக்கு கர்தினால்கள் அவையின் தலைவர் கர்தினால் ஜொவானி பத்திஸ்தா ரே அவர்கள் தலைமை தாங்க உள்ளார். திருப்பலியின் நிறைவில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடலானது மேரி மேஜர் பெருங்கோவிலுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட உள்ளது.